தஞ்சையில் தங்கம் என்று நினைத்து வெள்ளி பொருட்களை கொள்ளையடித்த கும்பல் சிக்கியது. கொள்ளையர்களின் இரு சக்கர வாகனத்தால் மாட்டிக்கொண்டது எப்படி? ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்தவர் 30 வயது சர்தாராம். இவர் பல ஆண்டுகளுக்கு முன்பே தஞ்சைக்கு வந்து தங்கியிருந்து தங்க மற்றும் வெள்ளி நகைகளை மொத்த விலைக்கு வாங்கி அதனை தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் உள்ள கடைகளுக்கு சில்லறை விற்பனை செய்து வருகிறார். இதேபோல் கடந்த 8ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்தில் தங்கம் மற்றும் வெள்ளிப் பொருட்களை விற்பனை செய்த பிறகு மீதம் இருந்த நகைகளுடன் தஞ்சை திரும்பியுள்ளார். தஞ்சை பழைய பேருந்து நிலையம் வந்து இறங்கி தனது உறவினருடன் இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். அப்போது பழைய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 500 மீட்டர் தூரத்தில் வந்து கொண்டிருந்த போது பின்னால் 2 இருசக்கர வாகனத்தில் வந்த 6 மர்ம நபர்கள் சர்தாராம் வந்த இருசக்கர வாகனத்தை வழிமறித்து அவரது கண்ணில் மிளகாய் பொடியை தூவியுள்ளனர். இதில் அவரும் அவரது உறவினரும் நிலை குலைந்து கீழே விழுந்துள்ளனர். அப்போது மர்ம நபர்கள் அரிவாளை காட்டி அவர் வைத்திருந்த 2 பைகளில் ஒரு பையை கொள்ளையடித்துச் சென்றனர். அதில் 7 கிலோ வெள்ளிப் பொருட்கள் இருந்துள்ளது. பைகளை எடுத்துக்கொண்டு இருசக்கர வாகனத்தில் தப்பியோடி உள்ளனர். அதிர்ச்சியடைந்த சர்தாராம் திருடன் திருடன் என்று கத்தி உள்ளார். அவரது சத்தத்தை கேட்டு அங்கிருந்தவர்கள் இருசக்கர வாகனத்தை துரத்திச் சென்றுள்ளனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் சென்ற மர்ம நபர்கள் தஞ்சை சிவகங்கை பூங்கா அருகே நிலை தடுமாறி கீழே விழுந்து இருசக்கர வாகனத்தை அப்படியே போட்டுவிட்டு வெள்ளி இருந்த பையுடன் தப்பியோடி உள்ளனர். இதுகுறித்து சர்தாராம் தஞ்சை மேற்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் தப்பியோடிய மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வந்தனர். இதன் அடிப்படையில் திருச்சியைச் சேர்ந்த மணிகண்டன், கும்பகோணத்தைச் சேர்ந்த சரவணன், தீனா, கரண் ஆகிய 4 இளைஞர்களும் 16 வயது சிறுவனையும் தஞ்சை மேற்கு காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் சிறையில் இருக்கும்போது ஒருவருக்கொருவர் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அப்போது தஞ்சையைச் சேர்ந்த வியாபாரி ஒருவர் நகை வியாபாரம் செய்து வருவதாகவும் தனியாக நகைகளுடன் பேருந்தில் வெளியூர் சென்று விற்பனை செய்து வருவதாகவும், எனவே அவரிடம் இருந்து கொள்ளையடிக்க சிறையில் திட்டம் தீட்டியுள்ளனர். இதனையடுத்து கடந்த ஒரு மாத காலமாக சர்தாராமை பின்தொடர்ந்து திட்டம் போட்டு கடந்த 8ஆம் தேதி கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றியுள்ளனர். ஆனால் சர்தாராம் வைத்திருந்த தங்க நகை பையை கொள்ளையடிப்பதற்கு பதிலாக வெள்ளிப் பொருட்கள் இருந்த பையை கொள்ளையடித்துச் சென்றது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் இக்கொள்ளை சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய 2 பேரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். தங்க நகைகள் பையை கொள்ளையடிக்க திட்டமிட்ட கும்பல் அதற்கு பதில் வெள்ளி நகைகள் இருந்த பையை கொள்ளையடித்து சிக்கிய சம்பவம் தஞ்சையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.